Hi everybody, Coolie படம் ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்குங்க அப்படின்ற தகவல் சென்சாருக்கு போயிட்டு இப்போ சன் பிக்சர் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. வெறித்தனம் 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 வேற லெவல் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைவருடைய முழு வெறித்தனத்தையும் லோகேஷ் கனகராஜ் வெளியே கொண்டு வந்திருக்காரு அப்படின்றது மட்டும் இந்த ஏ சர்டிஃபிகேட் ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வயலன்ஸ் அப்படின்றது மட்டும். இப்போ யாருக்கெல்லாம் வயலன்ஸ் வேணுமோ வார் டூ வார் டூ சொல்லியிருந்தாங்க, அவனுக்கு அப்பாவாயிட்டார் கூலி அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஏ சர்டிஃபிகேட் என்னப்பா அப்படின்னு. ஏ சர்டிஃபிகேட் எந்த படம் வாங்கல? இப்போ ராயன் கூட தான் வாங்குச்சு, ஏன் நம்ம அசுரன் கூட தான் வாங்குச்சு. என் தலைவருடைய பழைய படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏ சர்டிஃபிகேட் வாங்கின படம் தான். மூன்று முகம் எவ்வளோ பெரிய ஹிட்டு, அது பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் தான். நான் சிவப்பு மனிதன், இதே மாதிரி சொல்லிட்டே போகலாம். தீ, இப்போ தீ படத்தான சொல்லியிருந்தாங்க, அதை கதையை வச்சு தானே இப்போ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க லோகேஷ். ஆ லோகேஷ் அவர்கள் சொல்லக்குள்ள ஒரு பேட்டியில என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் ரசிகர்களுக்காக நீங்க கொஞ்சம் காம்ப்ரமைசேஷன் பண்ணிருக்கீங்களா வயலன்ஸ் அப்படின்னா, நோ காம்ப்ரமைசேஷன், யாருக்காகவும் காம்ப்ரமைசேஷன் பண்ணல அப்படின்னு சொன்னாரு. ஆனா இதுலதான் ப்ரூவ் பண்ணிட்டாரு. கண்டிப்பா வேற லெவல்ல இருக்கும். தியேட்டரே அதிரி புதிரி ஆக போது, வெயிட் பண்ணி பாருங்க. இந்தியாவில தான் வயலன்ஸ்க்கு கொஞ்சம், இந்தியாவில் சென்சார் பார்த்தீங்கன்னா அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபாரின்லாம் இதெல்லாம் வந்து நார்மல் தான். அதனால வந்து அங்கே வந்து you slash ஏ தான் கொடுத்துருப்பாங்க. அது முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது ஓவர்சீஸ் டிக்கெட் ஓப்பன் பண்ணாங்கல்ல, அப்போ வந்து you slash ஏ தான். அப்போ பத்து வயசுக்கு மேலே இருக்க குழந்தைகள்லாம் பார்க்கலாம். இங்கே இங்கே எல்லாரும் பார்க்கலாம். ராயன் படத்தை யாரும் பார்க்கல சொல்லுங்க, ஃபேமிலி கொண்டாடினாங்க. அசுரன் படத்தை ஃபேமிலி கொண்டாடினாங்க. இங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தியாவில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபாரின்ல தான் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. எல்லாரும் கொண்டாடுவாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம்னாலே எல்லாரும் ஃபேமிலியோட கொண்டாடுவாங்க. இன்னும் வயலன்ஸ் கொஞ்சம் தூக்கலா இருக்கும், அவ்வளோதான். யாராருக்கெல்லாம் வயலன்ஸ் பிடிக்கும் அவங்க கொண்டாட போறாங்க. தலைவருடைய படம்னாலே வயலன்ஸ் இருக்குன்னா இதுல கொஞ்சம் ஓவரா பண்ணியிருக்காரு. லோகேஷ் படம்னாலே அந்த போதை பொருள் எல்லாம் இருக்கும். ஆனா இதுல அது ஒன்றும் கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தலைவரை வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கியிருக்காருப்பா. படம் வேற லெவல்ல வந்திருக்கு. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஜாலியா ஃபேமிலியோட போய் கொண்டாடுங்க. தலைவருடைய படம் கொண்டாடுவோம். நாளைக்கு ஆடியோ லான்ச் இருக்கு. அதோட முக்கியமா தலைவருடைய ஐம்பது ஆண்டு கால பொன் விழாவை கொண்டாட போறாங்க. யார் யாரெல்லாம் சிறப்பு விருந்தினராக வரப்போறாங்க அப்படின்னு நினைச்சாலே கூஸ்பம்ஸ் மூமெண்டா இருக்கு. தலைவருடைய குட்டி கதை, அவருடைய பேச்சு, முக்கியமா கலாநிதி மாறனுடைய பேச்சு எல்லாருக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்க போது வெயிட் பண்ணி பாருங்க. நாளைக்கு தலைவர் நாள், தலைவர் ரசிகருடைய நாள் அப்படின்றது மட்டும் நான் குறிப்பிட்டுக்கிறேன். நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை எப்படி கொண்டாட போறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.